அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். கடவுளை யாராவது பார்த்துருக்கோமா? கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தினமும் நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு, விபூதி அடிச்சுக்கிட்டு, குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு, சந்தனத்தை பூசிக்கொண்டு பூஜை புனஸ்காரங்களை செய்வார்கள், நைவேத்தியம் பண்ணுவாங்க, அபிஷேகம், பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீ அபிஷேகம், விதவிதமான அபிஷேகங்கள்லாம் செய்வார்கள். பக்தி முத்தி போய் கோயிலே கிடப்பாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் பக்தனுக்கும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிற சாமியாருக்கும் ஒரு சந்தேகம் வந்து எட்டி பார்த்து விட்டு போகும். அது என்ன தெரியுமா? கடவுள் இருக்காரா? உண்மைதானா? இவர் கடவுள் தானா? நம்ம இந்த கோயிலுக்கு வர்றோமே, இது உண்மையான கடவுள் தானா? சிவனை கும்பிடுறமே, விஷ்ணு கோவிச்சுக்கிற மாட்டாரா? விஷ்ணு உண்மையான தெய்வமா? சிவன் உண்மையான தெய்வமா? அல்லது சக்தியா? குழப்பம் நிறைய, குழப்பம் நிறைய, நம்பிக்கையின்மை. ஆக யாருக்குமே ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சந்தேகம் வந்து விட்டு போகிறது. அதனாலதான் நம்ம அந்த அபிஷேகம் அது இது எதையும் நம்புறதில்லை, மிகப்பெரிய கோயில்களுக்கு போய் நிற்கிறதில்லை, சிலைகளை பார்த்து வணங்குவதில்லை. ஆனால் இறைவனை, கடவுளை தேடிக்கொண்டே இருக்கிறோம். இப்படி தேடிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கேயாவது இறைத்தன்மை, கடவுளை யாராவது ஒருத்தர் காட்டுவார். நான் இப்போ சொன்னேன், கொளத்தூர் மணி அவர்கள் பழுத்த திராவிட இயக்கத்தல் திராவிடர் கழக தலைவர். கடவுளா? கிடையவே கிடையாது அவர். கடவுள், பேய், பிசாசு, கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் அவருக்கு பிடிக்காத விஷயங்கள். அதை எதிர்த்துத்தான் பேசுவார், எழுதுகிறார். மிகச்சிறந்த அறிவாற்றல் மிக்கவர். அவர் எனக்கு கடவுளை அறிமுகப்படுத்தினார்னா அது பெரிய விஷயம். எனக்கு புரிந்தது மற்றவர்களுக்கு புரியும் என்பதற்காக அதை நான் சொல்றேன். திரு மணி அவர்கள், அவருடைய அனுபவம் என்பது, அவருடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய போராட்டங்கள் நிறைந்தது. சிறை வாழ்க்கைக்கெல்லாம் போயிருக்காரு. இருந்தாலும் அவர் இருக்கிற அந்த தளி சட்டமன்ற தொகுதின்னு ஒன்று இருக்கு. தளி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ராமச்சந்திரன். அவருக்கும் மணி அவர்களுக்கும் ஒரு அரசியல் மோதல் அவ்வப்போது ஏற்படுகிறது. அது விஷயமா தான் இப்போ அவர் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற ஒரு வெகுஜன விரோதின்னு சொல்லி குறிப்பிட்டு சொன்னார். அதனால கம்யூனிஸ்டுகள்லாம் அவர் கொளத்தூர் மணி அவர்களுக்கு எதிராக கடுமையாக பேசினார்கள். ஆனால் அவர் என்ன சொன்னார்? கம்யூனிசத்தை குறை சொல்லவில்லை, கம்யூனிஸ்ட் அந்த தளி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் ராமச்சந்திரன் பற்றி தான் சொன்னார். அவர் ஒரு வெகுஜன விரோதி, பல்வேறு இந்த கிரானைட் குவாரிகள் அது இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு முறைகேடுகளை செய்து கொண்டு மக்களை பிளவுபடுத்தி மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்து கொண்டு பெரிய கேங்ஸ்டரை வச்சுக்கிட்டு மிரட்டி ஓட்டுகளை வாங்கி கொண்டு பல் ஏழை எளிய மனிதர்களை வதைத்து கொண்டிருக்கிறார் என்பது அண்ணன் அவருடைய குற்றச்சாட்டு. அதை அவரை பற்றி பேசுகின்ற பொழுது அவரை எதிர்த்து நின்ற ஒருத்தரை பற்றி பேசுகிறார். நான் என்னடா சப்ஜெக்டை விட்டுட்டு மாறி போறேன்னு நினைக்க வேணாம், இதுதான் சப்ஜெக்ட். அவரை எதிர்த்து அங்கே யார் பூனைக்கு மணி கட்டுவது என்ற அளவில் எல்லோருமே ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்பொழுது இவங்க தைரியமாக நுழையும் பொழுது அங்கே திராவிடர் கழகத்தில் கடவுள் இல்லை என்ற கடவுள் மறுப்பு இயக்கத்திலே மிக மிக ஆர்வமாக செயலாற்றிக் கொண்டிருந்தவர் பழனிங்கிறவர். அவர் தான் இவருக்கு தோழர், இவங்க கட்சி தோழர் பழனி. அவருடைய உதவியோடு ஏழை எளிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மணி அவர்கள் பல்வேறு போராட்டங்களை எடுத்து செயல்படுத்தி இருக்கிறார். அதை பற்றி அவர் வரிசையாக அந்த சிவா மீடியா யூடியூப்ல அவர் சொல்றார். ஒரு அந்த பேட்டியை பார்த்தேன், அதன் பிறகுதான் பேசுறேன். அதில் அவர் அதில் அவர் பேசுறார் அவர் அந்த பழனியை பற்றி. பழனி ஒரு கடவுள் மறுப்பாளர், ஆனால் ஏழை எளியவர்களுக்காக ஓடி சென்று உதவுகின்றவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இப்படியே அவர் ஓடி ஓடி சென்று உதவி கொண்டிருக்கிறார். இதற்கு இதனால் அந்த அவர் ராமச்சந்திரன் அவரை தாக்கி இருக்கிறார். அடியாட்களை விட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்க வைத்தியம் பார்த்து மீண்டு வந்திருக்கிறார்கள். அவருக்கு பழனி அவர்களுக்கு வாஞ்சிநாதன் என்ற ஒரு மகன், அவர் பையன் பேர் வாஞ்சிநாதன். அவர் தான் இந்த ரியல் எஸ்டேட் அதெல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு. தகப்பனாரும் மகனும் இந்த ப பகுத்தறிவு கருத்துக்களை விவாதிக்கின்றது நிறைய விவாதிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவெல்லாம் அற்புதமான விஷயம். குடும்பத்தில் தா தகப்பனும் மகனும் கருத்து பரிமாற்றம் செய்வது அருமையான விஷயம். அப்ப அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது சொல்றாரு, பழனி இப்படித்தான் எண்பது வயதாகுது, இன்னும் அவர் இளைஞனைப் போல சுறுசுறுப்பாக இன்னொரு எண்பது வயது முதியவரை கூட்டிக் கொண்டு யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கெல்லாம் அரசு அலுவலகங்களுக்கு போறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது, நீதிமன்றங்களுக்கு போறது, இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த அலைச்சலை பார்த்து விட்டு வாஞ்சிநாதன் பொறுக்க முடியாம ஒரு மாருதி கார் ஒன்றத்தை வாங்கி கொடுத்துருக்காரு.
உதாரணத்துக்கு எங்க பஸ்ல ஏத்தவங்க ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்காரு, மாருதி கார். ஒரு ஆளை போட்டு டிரைவரும் போட்டு போயிருக்காரு. நம்ம மாறனா என்னமோ அப்போ வந்து வழக்கு செலவுலாம் காசுல இருக்காரு. அங்கேயே காரை வித்துட்டு ரெண்டு பேரும் பஸ்ல வந்துட்டாங்க. அவருக்கு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல வந்துட்டாரு பழனி. அந்த மாதிரி தோழர்.
இந்த மாருதி காரை வச்சுட்டு நீங்க ஓட்டிட்டு போங்கன்ட்டு அதுக்கு ஒரு டிரைவரையும் போட்டு கொடுத்துருக்காரு. அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றாருமா வாஞ்சிநாதன். அப்போ டிரைவரையும் போட்டு கொடுத்த உடனே இவர் அதை எடுத்துக்கிட்டு வரகனவல்லிங்கிற வரகநல்லிங்கிற இடம்னு சொன்னார். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய டவுன், அங்கே போயிருக்காரு. போய் பல்வேறு தோழர்களையும் சந்தித்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்துவிட்டு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த தமிழ் தேசிய இயக்கத்தலை இயக்கத்தினுடைய தோழர் மாறன் அங்கே வந்திருக்காரு. அவர் பார்த்த உடனே வாங்க தோழர் அப்படின்னு சொல்லி அவருக்கு சாப்பாடு எல்லாம் இது பண்ணி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கையில மாறன் சொல்லியிருக்காரு, தோழர் எனக்கு வழக்கு செலவுக்கு தான் பணம் பத்தலை, ரொம்ப தடுமாறிக்கிட்டு இருக்கேன், நிறைய இடர்பாடுகள் இருக்குன்னு இருக்காரு. நம்ம பழனி என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு, கொஞ்சம் கூட யோசிக்கல.
அப்பொழுதுதான் வாங்கி கொடுத்த அந்த மாருதி காரை அப்படியே வித்துட்டார். அந்த ஊர்ல விலை பேசி அந்த மாருதி காரை விற்றுவிட்டு அந்த பணத்தை அப்படியே மாறன்ட்ட கொடுத்துட்டு வழக்கு செலவுக்கு வச்சுக்கிறங்க தோழர்ன்ட்டு சொல்லிட்டு டிரைவரை கூட்டிக்கிட்டு அவர் நேராக வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தால் வாஞ்சினது, எங்கப்பா வண்டி எதுவும் ஆக்சிடென்ட் எதுவும் ஆகி போச்சா, இல்லை ரிப்பேரா என்ன, நல்ல வண்டி தானே அப்படின்னு சொல்லி, என்னப்பா ஆச்சு வண்டிக்குன்னு உடனே இந்த மாதிரி தோழர் மாறனை சந்திச்சேன், அவருக்கு வழக்கு செலவுக்கு காசு இல்லைனாரா அங்கேயே வண்டியை வந்துட்டு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. எப்படி இருக்கு? மாறனு வாஞ்சிநாதனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அப்படியா அப்படின்னு சொல்லி அவர் தந்தையாரை கடிந்து கொள்வதில்லை. தந்தையார் ஒரு ஐடியாலஜிஸ்ட்டுங்கிறது அவருக்கு தெரியும். ஒரு ஐடியாலஜிஸ்ட், அவரும் ஐடியாலஜிஸ்ட் தான். கொள்கையாளர்களை இன்னொரு கொள்கையாளர் அவங்க குறை சொல்ல மாட்டார்கள். தன் தந்தை அப்படித்தான் அப்படிங்கிறதுனால அவர் அதை கடந்து போய்விட்டார். சரிப்பா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டார். நான் இப்பதான் இந்த இடத்துல நான் சொல்லுவது என்னவென்றால், நானும் கடவுளை தேடிக்கொண்டே திரிகிறேன் தேடிக்கொண்டே திரிகிறேன். அப்ப கொளத்தூர் மணியண்ணன் சொன்னவுடன் தான் தீவிர தீகா தொண்டரான தீகா போராளியான பழனி அவர்கிட்ட தான் இறைத்தன்மை இருக்கு. தேவைப்படுபவனுக்கு என்ன தேவையோ அது என்ன விளைவு வந்தாலும் சரி, கொஞ்சம் கூட தயங்காமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த மாருதிக்கார அப்படியே வித்துட்டு கொடுத்தாரு பாருங்க. அவரிடம்தான் இறைத்தன்மை கடவுள் தன்மை இருக்கிறது. வேற யாருக்கிட்ட இருக்கு? தேடிச் சென்று உதவி செய்கின்ற மனிதர்கள் வடிவில் தான் இறைவன் இருக்கிறார். அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் முழுமையாக கடவுள் இல்லை என்று சொன்னாலும் சரி, நம்மை போன்ற கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு, இந்த சடங்கு சம்பிரதாயங்களில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த பழனி போன்ற திராவிடர் கழகத் தோழர்கள், இந்த கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பெரியாரிஸ்ட் இருக்காங்கல்ல, இவர்கள் தான் நமக்கு கடவுளாக தெரிகிறார்கள். இறைத்தன்மை மிக்க கடவுள் தன்மை மிக்க ஒரு மனிதராக தெரிகிறார். இறைவனை தேடி வேறு எங்கேயும் போக தேவையில்லை, எந்த பாலாபிஷேகம் செய்ய வேண்டியதில்லை. பழனிக்கு போய் பழனி தோழர் பழனி அவர்களுக்கு பாலாபிஷேகம் நெய் அபிஷேகம் அது இதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அவருடைய இறைத்தன்மையை உணர்ந்து கொண்டால் கடவுளையே நம்ம கண்டது மாதிரி தான். அன்பே சிவத்துல சொல்லுவார் பாருங்க கமலஹாசன், அந்த பையன் இறந்ததுக்கு நீங்க அழுதீங்கல்ல, உங்களுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? இல்லை, ஆனா நீங்க அழுகிறீங்க, அப்ப நீங்க கடவுள். அன்பே சிவம் அப்படின்னாரு. அந்த அன்பே சிவம், அளவற்ற எண்ணற்ற அன்பை யார் வெளிப்படுத்துகிறார்களோ, பிறருடைய துயரத்தில் கஷ்டத்தில் யார் பங்கெடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களிடம்தான் இறைவன் இருக்கிறான். அந்த வகையில் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் எனக்கு பழனி என்ற கடவுளை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். மற்றபடி அவர் கடவுள் மறுப்பாளர் தான், பழனியும் கடவுள் கடவுள் மறுப்பாளர். ஆனால் அவர்களுக்குள் இருக்கின்ற கடவுள் தன்மையை நாம் கண்டறிகின்றோம். இதுதான் நாம் உங்களுக்கு சொல்ல வந்த செய்தி. மீண்டும் ஒரு காணொளியிலே சந்திப்போம்.
நம்முடைய சேனலுக்கு அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடித்திருந்தால் அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.